யோபுவே, என் திட்டம் உனக்கு தெரியாது. சாத்தானுக்கு தெரிந்தது இப்பொழுது உன்னில் காணப்படுகிறது மட்டும்தான். ஆனா உன் ஃபியூச்சர் எனக்குள்ளே காணப்படுகிறது அவனுக்கு தெரியாது. எனக்கு உன் ஃபியூச்சர் தெரிஞ்சதுனால நஷ்டமான நஷ்டமாகட்டும்னு விட்டேங்கிறார். ஆமா, ஏன்னா நாளைக்கு இதை விட இவன் கையில எல்லாமே ரெண்டு மடங்கு அதெல்லாம் போட்டு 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 கை வச்சுக்கோ, கை வச்சுக்கோ. Hallelujah. Praise the Lord. Praise the Lord. ஆமென். அவருக்கு தெரியும், தெரிஞ்சதுனால போட்டோம். ஆமென். எல்லாமே கர்த்தருக்கு தெரியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதனாலதான் யோபு கிட்ட வேற ஒண்ணுமே கேட்கல. யோபுவே, சாத்தான் வந்து என்கிட்ட, சாத்தான் வந்து பேசின மேட்ரு ஏதாவது யோபு கிட்ட ஓபன் பண்ணார் ஆண்டவர். ஏன்னா அதெல்லாம் இடையில உள்ளது. என் ஆண்டவர் அவருக்கு அந்த இடையில அவருடைய நாமத்திலே கூட கிடையாது இது எடை. அவர் பாதி அல்ல, அவர் ஆதி. ஒண்ணு ஆதியும் அவ்வளவுதான். அதனாலதான் ஆண்டவர், அதனாலதான் யோபுனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா யோபுட்ட பேசும்போது சொல்லுவாரு, பூமிக்கு அஸ்திவாரம் போடும்போது நீ எங்க இருந்த அப்படின்னு கேட்கிறார். நீ இருந்தாரா, உங்க அப்பா இருந்தாரா, உங்க அப்பாக்கு அப்பா இருந்தாரா? என்ன ஆண்டவர் அப்பாவெல்லாம் கூப்பிடுறீங்க? ஆமென். ஏன்னா நம்ம நினைக்கிறது அப்படிதான் நினைக்கிறோம். அடுத்து யோபு கர்த்தருடைய செயலை குறித்து எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? யோபுவின் பொறுமையை குறித்து கேட்டிருக்கிறீர்கள், கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள். அதனால உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை. ஆமென். ஒருவரும் கேட்டதில்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.